ஓம் சரவண பவ. அடுத்ததாக சிவனை நோக்கி பாடுறார். என் கந்தனை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடுறார். சிவபெருமானை பற்றி முதல்ல அவரோட பெருமையெல்லாம் சொல்கிறார். தன்னோட உடம்பு வளைந்திருக்கும் இளம்பிறையினையும் கங்கை நதியையும் பாம்பினையும் கொண்டிருக்கின்ற அந்த செம்மை நிறமான சடையை காட்டி அமர்ந்திருப்பவரே, அருகில் உமையம்மையுடன் உங்களை தொழுது வணங்கி பாடக்கூடிய அடியவர்களை காத்தருள்பவர் நீர். சுறா மீன்கள் வாழ்கின்ற அந்த பாற்கடலில் தோன்றிய ஆழகால விடத்தை கழுத்தளவு ஏற்றிய நீல நிறமான கழுத்தை உடையவர் நீர். மாணிக்க முதலான சில மணிகளை முத்துக்களாக கொண்ட பொன் சிலம்பு ஒலி எழுப்ப ஒரு முறை கால் மாற்றி ஆடியருளும் நடன சபாபதியும் நீரே. வடதிசையில் இருக்கின்ற அந்த மேருமலையின் முதுகு வளையுமாறு வளைத்து வில்லாக கொண்டு அதில் திருமாலாகிய அம்பினை துடித்தவரும் நீரே. அந்த குற்றமற்ற முழு நிலவின் ஒளியைப் போல உன்னோட புன்னகை, அதிலிருந்து வரக்கூடிய ஒளியானது இந்த அசுரர்களின் கோட்டையை எல்லாம் அழிக்க வல்லதாக இருக்குது, அழிக்க செய்ததும் கூட அப்படின்னு சொல்றார். உலக பொருள்களிலெல்லாம் நிறைந்திருக்கும் உருவத்தை உடையவன் நீ. வடமொழியும் தென்மொழியும் நலம் பெருகும் பொருட்டு அவற்றை வளர்த்தவனும் நீ. மதுரையில் கோவில் கொண்டிருப்பவனும் நீ. வெள்ளியம்பலத்தில் திருநடனம் புரிபவனும் நீ. இவ்வளவு புகழ்மிக்க மனமிக்க சிவபெருமானே, உன்னோட அடியை வணங்கி போற்றுகின்றோம். எங்களோட கந்தனை காத்தருள வேண்டும். எங்கள் கந்தன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வண்டுகள் ரீங்காரம் செய்யக்கூடிய அந்த இடத்தில் தெய்வானையோடு குடியிருப்பவன், தெய்வானையின் தலைவனவன். இடி போல முழக்கம் செய்கின்ற முரசு குடா முழாவுடன் சேர்ந்து ஒளி எழுப்ப தன்னை எதிர்த்து போர் புரிய வரும் அசுரர்களின் படையை போர்க்களத்தில் நிற்க இடமில்லாமல் விரட்டுபவன் அவன். அசுரர்களை கொன்றொழித்தவனும் அவனே. நான்கு புறங்களிலும் மதநீர் ஒழுகும் யானையின் முகத்தையுடைய விநாயகப் பெருமானின் அருள் தன்மையில் மிகுந்த இளையவனும் அவனே. அந்த பார்வதி தேவியோட கையில் மலராகிய படுக்கையில், கை மலராகிய படுக்கையில் இருந்து கண்கள் மூடி உறக்கம் கொண்டு மகிழ்ச்சி அடைகின்ற மழலை மொழி பேசும் குழந்தை எங்களோட கந்தன்.
மலர்கள் நிறைந்து மனம் கமழ்கின்ற அந்த 5 மரங்களின் நிழலில் வாழும் இந்திரனின் மகளாகிய தெய்வானையுடன் கலவியில் மூழ்குகின்ற கணவனும் அவன்தான். சரஸ்வதி தேவி புகழ்ந்துரைக்கும் முருகப்பெருமானும் அடியார்களுக்கு இனிமையான கவிப்பாடும் வாக்கினை அருளுகின்ற தலைவனாகிய எங்கள் கந்தனை காத்தருள வேண்டும் சிவபெருமானே அப்படின்னு சொல்லி பாடுறார்.